குஜராத்தை பந்தாடிய வரலாறு காணாத வெள்ளம். ஆடி கார் முதல் ஆட்டோ வரை அடித்துச் செல்லப்பட்ட துயரம். சரக்கு லாரியையே வாரி சுருட்டி சென்ற சம்பவம். குஜராத்தின் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பெய்த கனமழையால் லட்சக்கணக்கான மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத், வதோதரா, மோர்பி உள்ளிட்ட பல பகுதிகள் வெள்ளத்தில் இருந்து தப்பவில்லை. அகமதாபாத் கட்ச் நெடுஞ்சாலையில் சரக்கு லாரிகள் அணிவகுத்துச் சென்ற நிலையில் கடைசியாக வந்த லாரி தண்ணீரின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் ஆற்றில் கவிழ்ந்த காட்சிகள் பதற வைத்துள்ளன. இதேபோல காவல் நிலைய சாவடி ஒன்று வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்படும் காட்சிகளும் வைரலாகி வருகின்றது. ஆடி, BMW உள்ளிட்ட விலை உயர்ந்த கார்கள் முதல் ஆட்டோ, இருசக்கர வாகனங்கள் வரை தண்ணீரில் மூழ்கியிருக்கும் காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. அதன் ஓட்டுநர்கள் சமூக வலைதளங்களில் கண்ணீர் வடித்து வருகின்றனர். அனைத்து வகையான வரிகளையும் கட்டி முறையாக பணம் செலுத்தித்தான் வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் தங்களை பாதுகாக்க அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளனர். மற்றொரு சம்பவத்தில் டிராக்டர் ட்ரெய்லர் வாகனம் ஒன்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட சம்பவத்தில் 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். ஒட்டுமொத்தமாக 26 பேர் வெள்ளத்தால் உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. கடந்த ஆண்டு குஜராத்தில் வெள்ளம் ஏற்பட்ட போது சமையல் எரிவாயு சிலிண்டர்கள், எருமை மாடுகள் தண்ணீரில் அடித்துச் செல்லப்படும் காட்சிகள் வைரலாக பரவின. ஆனால் இந்த ஆண்டும் வெள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் போதிய அளவு மேற்கொள்ளாமல் மக்கள் கடும் பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளனர்.